உதியா மரியா உணரா மறவா விதி மாள் அரியா விமலன் புதல்வா.
ம்.
இதேதான் பிறப்பு இறப்பு அற்றவர். அவருக்கு எப்படின்னா அவரை நீங்க உணர முடியுமா அப்படின்னா அந்த உணர்ந்து பார்க்கறதுக்கும் தாண்டி அப்பிராப்பிய மனசாசா உணர்ந்துன்னா அனுபூதி வேற, வெறும்னே பிசிக்கலா நீங்க உணர முடியுமான்னா அப்படி இல்லை.
ம். ம். ம்.
நான் பாக்குறேன் பார்த்தா தெரியுமான்னா அப்படி இல்லை, அதை தாண்டி இருக்கார்.
ம்.
சொல்றது விதி மாள் அரியா, விதினா பிரம்மா விஷ்ணு இவர்களால் அறியப்படாதவர் யாரு?
ம்.
சிவபெருமான்.
சிவபெருமான் பரம்பொருள்.
விமலன் புதல்வா.
ஓ!
இப்ப என்ன பண்றது? முதல்ல பிள்ளையாருடைய சகோதரன்றார், இங்க சிவபெருமான சொல்லி அவருடைய புதல்வா.
இப்ப சிவனுடைய புதல்வன். ம்.
அதிகா அனகா, அதிகா எல்லாத்தோட பெரியவர் நீ. அனகானா இம்மாக்குலேட், தூய்மையானவர், அப்பழுக்கற்றவர். அனகா அதிகா அனகா அபயா பயமில்லாதவர், என்னுடைய பயத்தை போக்குபவர்.
ம். ஓ!
அமரா மரணம் இல்லாதவர். பதி காவல அமராபதி காவல, அதாவது இந்திரனை காப்பாற்றுற அப்படின்னா அமராபதி காவலனா அந்த இந்திராதி தேவர்களை காப்பாத்துறா பாருங்க அமராபதி.
ம். ம். ம்.
சூர பயங்கரனே, சூரனுக்கு பயம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம நற்கதி, நம்மளுடைய நமக்கு நல் வழி படணுங்க ஐயா.
ம்.